Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழகம் முழுவதும் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக அறந்தாங்கியில் அண்ணா சிலை அருகே விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கலைஞர் மன்றத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு சில்வர் வாளி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் கலைஞர் மன்றம் அருகே உள்ள கோடைக்கால நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு பாதாம் பால், மோர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ராஜேந்திரன், நகர்மன்ற தலைவர் ஆனந்த், ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் முத்து, மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் மணிராஜன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.